கடந்த மாதம் யாழ்ப்பாணத்திற்கு சென்ற ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் வடக்கில் ஆசிரியர் சேவைக்கு இணைத்துக் கொள்ளப்பட்டவர்களுக்கான நியமன கடிதங்களை வழங்கியிருந்தார். இதன்போது முன்னூற்றி எழுபத்தைந்து ஆசிரியர்களுக்கு நியமனங்கள் வழங்கப்பட்டன. இவ்வாறு வழங்கப்பட்ட நியமனங்களில் கிளிநொச்சியை சேர்ந்த ஆசிரியையின் நியமனம் ரத்து செய்யப்படுவதாக மாகாண பொதுச்சேவை ஆணைக்குழுவினால் கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டுள்ளது. வடக்கு மாகாண பாடசாலைகளில் தமிழ், சிங்கள மற்றும் ஆங்கில மொழிமூல பாடங்களில் நிலவும் வெற்றிடங்களுக்காக பட்டதாரிகளை இலங்கை ஆசிரியர் சேவையின் மூன்றாம் வகுப்பு தரத்திற்கு இணைப்பதற்காக வழங்கப்பட்ட நியமன கடிதத்தை ரத்து செய்வதாக அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நியமனத்துக்கு தெரிவான பட்டியலில் இருந்து அவரது பெயரை நீக்குவதாக மாகாண பொதுச்சேவை ஆணைக்குழுவின் செயலாளரின் கையொப்பத்துடன் அனுப்பி வைக்கப்பட்டுள்ள கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பாக வடமாகாண வேலையேற்ற பட்டதாரிகள் சங்கத்தினர் யாழ்ப்பாணத்தில் ஊடக சந்திப்பு ஒன்றை ஏற்பாடு செய்து தெளிவுபடுத்தினர்.
ஜனாதிபதியால் வழங்கப்பட்ட இந்த ஆசிரியர் நியமனத்தில் இருந்து வடமாகாணத்திலிருந்து ஒரு ஆசிரியரின் நியமனமானது தற்பொழுது பறிக்கப்பட்டுள்ளது. அதற்கான காரணமாக புள்ளிகள் அடிப்படையில் வேறுபட்டன மாகாண சபை கூறுகின்றது. இதற்கான காரணங்கள் அவர்களது நிர்வாகத்தில் காணப்பட்ட சில அசண்டை இனங்களாகவும் காணப்படலாம். அப்போ அது இனி வருங்காலத்தில் அவ்வாறான அசண்டை இனங்களை குறைத்து கொண்டு அனைவருக்குமான பொதுப்படையான ஒரு பெறுபேறுகளை வெளியிட்டு நியமனத்தை உறுதிப்படுத்துமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்வதுடன், வடமாகாணத்தில் ஒரு நியமனம், அரச நியமனம் கொடுக்கப்பட்டால் அதுக்கு பரீட்சை நடைபெற்றால் உடனடியாக பரீட்சை புள்ளிகளை வெளியிட்டு அதன் பின்னரே நியமனங்களை வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.